Hello friends, எப்படி இருக்கீங்க? Welcome to another video. So நேற்று கோட்டு நேற்று முந்தா நேற்று கோட்டு படத்துடைய Trailer ரிலீஸ் ஆயிடுச்சு. GOAT படத்தோட Trailer ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அதில் ஒரு சில பாயிண்ட்ஸ்லாம் இருக்குது. இதில் எத்தனை பேர் அதை நோட் பண்ணீங்க அப்படின்னு நமக்கு தெரியல. இது வந்து டீ கோடிங் சொல்லிட்டு GOAT படத்தோட டீ கோடிங்ல, பட் போட் GOAT படத்துடைய அந்த ட்ரைலரில் ஸ்டார்டிங்ல இருந்து பிரசாந்த் பேசக்கூடிய அந்த வரிகளாக இருக்கும். அதுக்கு முன்னாடி வரக்கூடிய அந்த நான் அண்ணன் வர வழிவிடுன்ற அந்த இடத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகிற விஷயங்கள் இப்போ அவர் படத்தில் சொன்ன விஷயமா இல்லை அது பாலிடிக்ஸ்க்காக சொன்ன விஷயமா அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோ முழுசாக பார்க்க போகிறோம். நான் சொல்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் கரெக்டாக மேட்ச் அவுட் பண்ணுவாங்க. இந்த விஷயம் இதுக்காக தான் சொல்லியிருக்காரு அப்படின்றது உங்களுக்கு கரெக்டாக புரியும். என்னோட சேனல் நீங்கள் யாராவது ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக கமெண்ட்ஸ் வந்து உங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அப்புறம் இன்னைக்கு காலையில் வந்து போட்டிருந்த வீடியோவில் அஃப்கோர்ஸ் நான் வந்து கொஞ்சம் கோவமா தான் பேசியிருந்தேன். ஏன்டா நீ கோவப்படுறியா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அஃப்கோர்ஸ் கோவப்பட தான் செய்வேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நல்லது பண்ணால் கோவம் வரதான் செய்யும். நல்லது பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னா என்ன வேணால் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா அது கோவம் வராது. ஸோ அதனால் என்னோட கோவம் நியாயமான கோவமாக தான் இருக்குன்னு நான் நம்புறேன். அப்படி நீங்கள் கோவப்பட்டது சரியில்லைன்னு நினச்சாலும் கோவப்படுறது படுறது தான். ஓகே, வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம இந்த ட்ரைலரில் எடுத்த உடனே, ஓகேங்களா, ட்ரைலரில் எடுத்த உடனே என்ன வருதுன்னா பார்த்தீங்கன்னா அண்ணே வர்றாரு வழி விடு அப்படின்னு ஃபஸ்ட்டில் வருது. இந்த அண்ணே வர்றாரு வழி விடு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம வந்து நாரடி சாங், ஓகேங்களா, அதுக்கு முன்னாடி இதில் மாஸ்டர் படத்தில் வந்து லியோ வச்ச ஒரு விஷயம் அந்த வசனம். பட் அதுதான் வந்து நான் ரெடி தான் வரவா அப்படின்ற மாதிரி பாட்டுக்கு வந்து இதில் போட்டாங்க அப்படின்னு சரசியலுக்குள்ள வரவா அப்படின்ற மாதிரி லியோவில் கேட்குற மாதிரி போட்டார். இப்போ இந்த இதில் வந்து அண்ணன் வர்றார் வழி விடு, அதாவது அண்ணன் வந்துட்டு அப்படின்னு சரஸ்வதிக்குள்ளே இறங்கிட்டாரு, அவருக்கு வழி விட்டு அப்படின்றது தான் இந்த பாயிண்டோட அர்த்தம். அதை எடுத்தோடனே அதுக்கு ஆக்சுவலி ப்ரெஸ் மீட்டில் கேட்கும்போது விபி வந்து அது நான் தமிழுக்காக வச்சேன், ஹிந்திலையும் தெலுங்குலையும் பார்த்தீங்கன்னா Trailer ஸ்டார்ட்ஸ் தான் வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து க கதை அடித்தாலும் ஒரு விஷயத்துக்கு அடிச்சிட்டீங்க. அடுத்தடுத்து அடுத்து அடுத்து வரதுக்குலாம் இந்த மாதிரிலாம் வந்து ஒரு ஹீரோவுக்கு பஞ்சு வைக்கிறதுக்கு அவர் பன்முகம் கொண்டவராக இருக்கணும். அதெல்லாம் வந்து மற்ற ஹீரோக்கு கிடையாது. சரி, அதை லாஸ்ட்டாக பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா நியூ அசைன்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிரசாந்த் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாப்ல. அப்போ நியூ அசைன்மெண்ட்னா என்னன்னா இப்போ அவர் இறங்கி இருக்கக்கூடிய அந்த பாலிடிக்ஸ் அப்படின்றது வந்து thalapathy அவர்களுக்கு ஒரு நியூ அசைன்மெண்ட். thalapathy அவர்களுக்கு மட்டும் இல்லை, நம்மளை நம்பி இறங்கியிருக்கும் தளபதிகளுக்கு நியூ அசைன்மெண்ட், நமக்கும் அது நியூ அசைன்மெண்ட். ஸோ எப்படி அவர் வந்து இந்த பாலிடிக்ஸில் கொண்டாந்து நம்ம முன்னாடி உட்காக்க போகிறோம் அப்படின்றது தான் இங்கே வந்து நியூ அசைன்மெண்ட்டாக அது பார்க்கப்படுது. லீட் பண்ண போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் புது லீடர். இந்த ஒரு டைலாக்கே போதும். லீட் பண்ண போகிறது வந்து நியூ அசைன்மெண்ட்டு, லீட் பண்ண போகிறது புது லீடர். அஃப்கோர்ஸ் புது லீடர் thalapathy தான். எதில் பாலிடிக்ஸ்னா new leader, so new assignment. So நம்மளை எல்லாத்தையும் லீட் பண்ண போகக்கூடிய வந்து நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் thalapathy அவர்கள் அப்படின்றது இந்த பாயிண்ட் வந்து புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான ஒரு குறியீடு வச்சிருப்பாங்க. அறுபத்தெட்டு இன்டர்நேஷ்னல் இது ஆப்ரேஷன், ஸ்பெஷல் ஆப்ரேஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருப்பார் அப்படின்ற மாதிரி. இப்போ அறுபத்தெட்டாவது படம் தான் இந்த படம். இது GOAT படத்துடைய இது வந்து sixty eight sixty nine one பெண்டிங்கில் இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் இப்போ இந்த படம் வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக, இடையில ஃபெயிலியர் வந்திருந்தாலும் சக்ஸஸ்ஃபுல் மூவி வந்திருந்தாலும் ரெண்டுமே மிக்ஸ் ஆகி வந்திருந்தா கூட இந்த அறுபத்தெட்டாவது மூவி நடிக்கிற வர வரைக்கும் நடிக்கணும்ல. ஸோ அதுவே வந்து லைஃப்பில் வந்து சக்ஸஸ்ஃபுல் தான். ஒரு கரியரில் வந்து ஒன்லி க்ரோத் மட்டும் தான் இருக்கும்னு சொல்ல முடியாது, அப்பப்போ இறக்கமும் இருக்கும். ஸோ அது இறக்கம் ஃபெயிலியர், அந்த ஃபெயிலியரையும் கடந்து திருப்பி நம்ம சக்ஸஸ் கொடுத்து மேலே வரது தான் சக்ஸஸ்ஃபுல் கேரியர் பர்சன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது sixty eight international successful operation முடிச்சிருக்காரு, which is sixty eight மூவியை சக்ஸஸ்ஃபுல்லாக இன்றைக்கி முடிச்சு ட்ரைலரையும் விட்டு படம் ரிலீஸ் ஆக காத்திருக்கு அப்படின்றத வந்து நம்ம நினச்சிக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு சிக்ஸ்டி எயிட் மூவியை கொடுத்தவர், அதாவது பழைய ஏற்ற இறக்கங்களை பார்த்து கொடுத்தவர் இந்த ஆப்ரேஷனை, எந்த ஆப்ரேஷனை, பொலிட்டிக்கல் ஆப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ண போறாரு அப்படின்றத இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபீல்டு ஏஜென்ட்டு. ஃபீல்டு ஏஜென்ட்னா இப்போ நினச்சிட்டு இருக்காங்க இவர் thalapathy அவர்கள் பொலிட்டிக்கல் வந்துட்டாரு, Twitter அரசியல் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காரு, சும்மா அப்பப்போ கமெண்ட்ஸ் போட்டுட்டு இருக்காரு அப்படின்னு. ஆனால் அவங்களுக்கு இன்னும் தெரியல, அவர் ஃபீல்டில் இறங்கினார் அப்படின்னா அதோட வைப் எந்த மாதிரி இருக்கும், அது எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் சேஞ்சஸையும் தாக்கத்தையும் கொண்டு வரும்னு இன்னும் அவங்களுக்கு புரியல. மாநாடு போடுறதை வேணால் அவங்களால தடுக்கிறதுக்கான முயற்சிகளை செய்ய முடியும், இடம் கொடுக்காம இருக்கிறதுக்கான வழிகளை செய்ய முடியும், எதை வேணா பண்ண முடியும். பட் நடைப்பயணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை விஜய் அவர்கள் நீ மாநாடு இடம் கொடுக்கலன்னா நான் இறங்கி நடப்பேன்டா, முடிஞ்சதை பார்த்துக்கடான்னு சொல்லி சொன்னால் என்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்ற ஒரு சிக்கல் ஒன்று வருது. ஸோ இதெல்லாம் வந்து பாசிபிலிட்டிஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா, அஃப்கோர்ஸ் நடைப்பயணம்னா அவரோட திட்ட திட்டத்தில் இருக்குது. பட் இமீடியட்டாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா இப்போ கிடையாது. தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்னாடி இருக்கிற காலகட்டத்தில் நடைப்பயணம் எல்லாமே இருக்கிற மாதிரி பிளான் வச்சிருக்காரு. ஸோ ஃபீல்டில் இறங்கி வேலை பார்க்கக்கூடிய ஒரு நபர், என்ன நடக்குது, எந்த இடத்துல எது நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர். ஸோ அதனால தான் தன்னுடைய படத்துடைய போஸ்ட்டில் கூட தமிழக வெற்றி கழகம்ன்ற ஒரு பேர் வந்ததை பார்த்தோன்னே கோவப்பட்டு அந்த மாதிரி பண்ணக்கூடாது, வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கைட் பண்ணுறாரு. So that means is வாட்சிங் எவ்ரி திங், எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்கிறாரு. இண்டிவிஜுவலாக யாருடைய தலையீடும் இல்லாமல் தன் சொந்தமாக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து அதற்கான முடிவு எடுத்துக்கிட்டு வர்றாரு. ஸோ அதனால் ஃபீல்டில் அவர் உண்மையிலுமே ஏஜென்ட் தான். இந்த ஏஜென்ட்னா இந்த அஃப்கோர்ஸ் இன்க்ளூடிங் ஸ்பை எல்லாமே சேர்ந்தது தான். ஸோ இந்த அரசியல் கட்சிகள்லாம் என்ன மாதிரியான ஆட்கள் எப்படி இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் ஸ்பை வச்சு பார்த்து சில பேர் பல பேர் பக்கத்துலேயே விடக்கூடாதுன்னா வந்து முடிவு பண்ணி வச்சிருக்காரு. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவர்களுக்கு உதவியாக இருந்த ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்கள் கட்சி ஆரம்பிங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் போனாப்புல. ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் அறிவுமணின்னு போனாப்புல. அப்புறம் வந்து இந்த பத்திரிகையாளர்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பான், ரவீந்திர துரைசாமி அந்த ஆள். அப்புறம் இன்னொருத்தர் ஒருத்தர் வந்து பாலிடிக்ஸில் இருக்கிற பேர் மறந்துச்சு. ஸோ இந்த மூணு பேரும் நாங்கள் உங்களை கைட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி போனாங்க. போய் பணம் அடிக்க பார்த்தாங்க. ஸோ அதே மாதிரி விஜய் அவர்களுக்கிட்டையும் இந்த ரவீந்திர துரைசாமி I think நான் உங்களை வந்து கைட் பண்ணுறேன், உங்களுக்கான இதெல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லும்போது thalapathy வந்து தயவு செஞ்சு நீங்கள் வரவாதீங்க, அந்த ஆளை வீட்டு வாசலே விடக்கூடாது அப்படின்ற மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா சில தகவல்கள். பட் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு நமக்கு தெரியல. பட் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. So that means is a field agent and he know what to do. யார் உள்ள ஒன்று யார் விடக்கூடாது நல்லாவே தெரியும். அதற்கப்புறம் கோட் ஆஃப் சாட்ஸ் அப்படின்னு சொல்றது வந்து நம்ம ஆப்ரேஷன்ஸ்க்காக எடுத்துக்கிட்டா கூட உண்மையாலுமே ஸ்பெஷல் ஆன்டி டெரரிசம் ஸ்குவாட் தான் இது. உன் இப்போ அரசியலில் இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையான நேர்மையான மக்களை பொலிட்டீஷியன்ஸ் பார்த்தீங்கன்னா யாருமே கிடையாது. ஏன்னா அன்றைக்கி வந்து பேர் என்ன, காங்கிரஸோட மூத்த தலைவர் அவரே வந்து இளங்கோவனா, ஆமாம் இளங்கோவன் அவரே வந்து அரசியல்ன்றது வந்து ஒரு தீய சக்தி, அதுக்குள்ளே ஏன்பா நீ வர்ற அப்படின்னு சொல்லி விஜய் பார்த்து கேட்குறாரு அப்படின்னா அந்த தீய சக்திக்குள்ள இருக்கிறவங்க தீயவனா தானே இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஸ்பெஷல் ஆன்டி டெரரிஸ்ட் தான் இதெல்லாம். இப்போ இவங்களை முதல்ல நம்ம களை எடுக்கணும். ஸோ இதை களை எடுக்கிற ஸ்குவாடில் தலைவராக வர்றது தான் நம்ம thalapathy. ஸோ இதை அப்படி தான் எடுத்துக்கணும். கோட்ஸோட GOAT படத்துலேயே சாட்ஸ்ன்ற டீம் வந்து ரால வந்து வந்திருக்காங்க அப்படின்னா இந்த ஸ்பெஷல் ஆன்டி டெரரிஸ்ட் பொலிட்டிஷியன்ஸ் இருக்காங்க பாருங்க, அவங்களெல்லாம் களை எடுக்கணும் பிடுங்கணும் அப்படின்றதுக்காக தான் thalapathy உள்ள வர்றாரு. ஸோ அதை நம்ம அந்த இடத்துல வச்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள், இந்த காந்தி குறியீடு, காந்தி பேரை வச்சுக்கிட்டு சரக்கு அடிக்கலாமா அப்படின்ற மாதிரி ஒரு குறியீடு இருக்குது. அது குறியீடு இருக்குன்றதுக்காக வந்து காந்தி அவர்கள் வந்து எல்லாமே உத்தமர், சின்ன வயசுலேருந்து அவர் எதுவுமே பண்ணதில்லை அப்படின்னு சொல்லி யாராவது சொல்ல நினைச்சீங்க அப்படின்னா நீங்களாம் முட்டா போயிலுங்க. அவருடைய பயோகிராஃபிலேயே அவர் வந்து அவருடைய எல்லா விஷயத்தையுமே வந்து போட்டிருக்காரு. ஒரு கட்டத்தில் அவர் வந்து சிகரெட் நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்ததா போட்டிருக்காரு. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா பாலியல் தொழிலாளர் வீட்டுக்குள்ளே நான் த தெரியாதனமா போந்துட்டேன், அது ஒரு ப்ராங்க் மாதிரியான ஒரு செயல் அப்படின்ற மாதிரி வந்து ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக நடத்தப்படுது அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. அவர் வெளிநாட்டில் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாரின் கேர்ளோட ரொம்ப க்ளோஸாக இருந்திருக்காரு. ப்ளஸ் அதுக்கப்புறம் இவருக்கு மனைவி பிள்ளைகள் கல்யாணம்லாம் ஆச்சு அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறமா சாரி அவங்க வந்து விலகி போயிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து அவருடைய பயோகிராஃபிலேயே பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை வந்து அவர் செஞ்சிருக்காரு அப்படின்றத அவர் ஓப்பனாகவே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. யார்? காந்தி. ஸோ எப்போ வர எப்போ இதெல்லாம் அவர் பொலிட்டிக்கல் சாரி சுதந்திர போராட்டத்துக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னாடி அவரும் சாதாரண ஒரு மனிதராக தான் இருந்திருக்கிறாரு. அந்தந்த வயசில் வர வேண்டிய ஆசை பாசை சரி பாசைன்ற ஆசை பாசம் எல்லாமே உள்ள ஒரு மனிதனாக தான் இருந்திருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது காந்தி பேரை வச்சுட்டா உடனே எல்லாம் அப்படியே உத்தமனாக இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல காந்தி அவர்களே அந்தந்த ஏஜில் என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு தான் இருந்திருக்காரு. அப்போ அவர் நீங்கள் உத்தமன்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த வயசில் செய்யக்கூடிய எல்லாரையும் உத்தமனாக தான் நீங்கள் எடுத்துக்கணும். யாரை நீங்கள் கெட்டவனா எடுத்துக்கணும், தப்பாக எடுத்துக்கணும்னா, இப்போ இந்த கொல்கத்தாவில் ஒரு டாக்டர் பொண்ணை வந்து நாசம் பண்ணி என்னமோ பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க, அந்த மாதிரி ஆட்களை தான் நீங்கள் வந்து கெட்டவனா பார்க்கணும் ஒழிய, அந்த மாதிரி ஆட்களை நல்ல பேர் வச்சுட்டு அழகான பேர் ஸ்ரீகிருஷ்ணன் பேர் வச்சுட்டு அவன் போய் அந்த மாதிரி ஒரு வேலை வேலையை செஞ்சானா என்னடா சொல்லுவீங்க? அந்த மாதிரி தான் இருக்குது நீங்கள் கேட்கறது முட்டாத்தனமா. இல்லையோ அதுக்கும் வந்து நம்ம இவர் வந்து யாரோ இப்போ விபி வந்து சரியாக பஞ்சு கொடுத்துட்டாரு, ஏன் எது கூட எதை போய் கம்பேர் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி. ஸோ இது எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா தலைவாவுடைய ஒரு படத்துடைய ஒரு லீடு ஒன்று வந்து இதில் வச்சிருக்காங்க. எப்படின்னு சொல்றீங்கன்னா, ஹைலைட்டான டைலாக் கேட்டிங்கன்னா lion is always a lion அப்படின்னு சொல்லிட்டு ஒய்ஜி வந்து சொல்லுவாப்புல. வயசானாலும் என்ன ஆனாலும் lion is always a lion அப்படின்னு சொல்லி சொல்லுவாப்புல. இந்த பாயிண்ட் நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்க. அப்படியே ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் நம்ம ரிமைண்ட் பண்ணி போனோம்னா தலைவா படத்தில் டைம் டு லீட் அப்படின்னு சொல்லி ஒய்ஜி தான் அந்த டைலாக் சொல்லுவார். ஓகேங்களா? அந்த டைம் டு லீட்னு போட்டதுக்கு தான் அவ்வளோ பிரச்சனைகள், அவ்வளோ எதிர்ப்பு, படத்தை ரிலீஸே பண்ண விடாமல் பண்ணாங்க ஜெயலலிதா மேடம். ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கு அதே ஒய்ஜி மகேந்திரன் வாயில அதே மாதிரி ஒரு டைலாகை, செம்ம ஸ்ட்ராங்கான டைலாகை பஞ்சை சொல்ல வச்சிருக்காப்புல விபி. அதாவது என்னன்னா, வயசானாலும் lion is always a lion அப்படின்ற அந்த ஒரு பஞ்ச் வந்து அப்படியே நம்ம அந்த பழசுலேருந்து இந்த புதுசு கொண்டு வரதுக்கான ஒரு பாயிண்டாக நான் பார்க்குறேன். ஸோ இது அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, செமையான ஒரு பஞ்சு தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேமிலியோட இந்த ஃபேமிலி சர்க்கிளில் வர்ற மாதிரி விஷயங்கள், ஸ்னேகாவே அதை வந்து சொல்கிற மாதிரி விஷயங்கள், இதுக்கு ஸ்னேகா ஃபேமிலி முன்னாடி வந்து அவர் தண்ணி அடிக்கிற மாதிரி நடிக்கிறாரா இல்லை என்ன அப்படின்ற மாதிரி வந்து தெரியாது. ஏன்னா மங்காத்தா படத்தில் வந்து I think so அப்படிதான் ஒரு மாதிரி ஒரு ரோல் கொண்டு வருவாங்க. முன்னாடி அஜித் வந்து நல்லா ஃப்ரீயாக இருப்பார், அதுக்கப்புறம் தான் அவர் வில்லன்ற மாதிரி ஒரு மாதிரி ஷேடு மாறும். ஓகேங்களா? ஸோ அந்த ஜாலியாக தண்ணி அடிச்சு ஃப்ரெண்ட்ஸோட இருக்க மாதிரி அந்த மாதிரி ஒரு கேரக்டராக வீட்டில் வந்து இவர் வந்து ராலாக இருக்கிறாரு, இந்த மாதிரி ஸ்பை ஏஜென்ட்டாக இருக்கிறாரு, தெரியக்கூடாதுக்காக நடிக்கிறாரா, நடிச்சிட்டு கேரக்டர் அப்படி டிசைன் பண்ணியிருக்காரா அப்படின்றது நமக்கு தெரியாது. பட் இந்த கேரக்டர் வந்து கனெக்ட் பண்ணி பார்த்தா கரண்ட் ஃபேமிலி சுச்சுவேஷனா இல்லை வேறு ஃபேமிலியா இல்லை வேறு எதுவும் பிரச்சனையா அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து எடுத்துக்க வேண்டாம். பட் எல்லா ஓவரால் இதை நம்ம கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா விஜய் அவர்களுடைய லைஃப்பில் என்ன இப்போ நடந்துகிட்டு இருக்கோ அதை அப்படியே அந்த ஒரு ஒரு ட்ரைலரில் படமாகவும் கன்வே பண்ணிடுறாரு. படத்தில் அவருடைய லைஃபோட அந்த அடுத்தடுத்த செய்கையும் வந்து கன்வே பண்ணிட்டே வர்றாரு. ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக வந்து த கொடியோடைய அறிவிப்பு வரப்போகுது அப்படின்ற மாதிரி நியூஸ்லாம் பார்க்குறேன். கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாம் தேதி கொடுக்க போகிறாங்க. ஸோ இருபத்தி ரெண்டாம் தேதியில் கொடி என்ன கலர் மேஜராக ஆக்கியபை பண்ணும் அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் மஞ்சள் கலர் ஆக்கியபை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா தலைவா படத்தில் தலைவா பாட்டுக்கு அந்த பாட்டில் மஞ்சள் கொடி ஆட்டுற மாதிரி ஒரு வெறும் வெறும் மஞ்சள் கொடி, ஓகேங்களா, வெறும் எல்லோவில் அந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் வரும். ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் இதில் Chennai super Kings Chennai super கிங்ஸோட கொடி பார்த்தீங்கன்னா மஞ்சள் தான். ஸோ அதுலேயும் வந்து மஞ்சள் சிவப்பு ப்ளூ அப்படி வரும். ஸோ இந்த படத்துலையும் சென்னை சிங்கர் சூப்பர் கிங்ஸோட குறியீடு இருக்குது. ஸோ இதெல்லாம் சேர்ந்து மஞ்சள் கலர் வாய்ப்புக்கு மஞ்சள் கலர் அதிகமாக ஆக்கியபை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கொடியில் இருக்குது. அது போக வேறு என்ன கலரில் வரும் அப்படின்றது நமக்கு தெரியல. ஸோ இதெல்லாம் சேர்ந்து இந்த படத்துடைய ஒட்டுமொத்த நம்ம கதையும் எடுத்து பார்த்தா கதையை எடு கதை வந்து எப்படி வேணால் போகலாம். பட் இந்த ட்ரெய்லரில் அவருடைய இப்போ கரண்ட் பொலிட்டிக்கல் ஸ்டாண்டையும் படத்தோட மேட்ச் அவுட் பண்ணி சொல்லிட்டாரு. அதே மாதிரி படம் தான் இது. எனக்கு பிடிச்ச ஒரு படம், எனக்கு பிடிச்ச ஒரு ஹீரோ வச்சு நான் எடுக்கிற படம், ஒரு ஹீரோ என்னோட ஹீரோ ஒரு டாம் குரூஸ் மாதிரி நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு வெங்கட் பிரபு எடுத்த ஒரு படம் தான் GOAT. ஸோ அதுக்கான ஒரு பஞ்சையும் லாஸ்ட்டில் இந்தியன் தெலுங்கு ட்ரைலர் வச்சிருக்காரு. எனக்கு வந்து தமிழை வந்து மருதமலை மாமணியே அந்த பாட்டை விட அந்த ஹிந்தி தெலுங்குல வர்ற அந்த லாஸ்ட் சீக்வன்ஸில் வந்து தூ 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 தூன்னு சொல்லிட்டு போவார். ஸோ அந்த ஒரு க்யூட்னஸ் வந்து செம்மையாக இருந்துச்சு. அதே தமிழ் ட்ரைலரையும் வச்சிருந்துருக்கலாமோ அப்படின்னு எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. நீங்கள் எத்தனை பேர் அதை ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. மற்றபடி வேற ஒன்றும் பெருசாக கிடையாது. See you on another video. அடுத்தடுத்து அப்டேட்ஸ் வந்து வெயிட் பண்ணுறேன். Signing off. Love you, take care, bye.
Two, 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 two.